மரணித்தால் மறுமைக்கு முன்னதாக ஒரு திரைமறை வாழ்வு உண்டு எரித்தாலும் சரி கடலிலே விழுந்து மரணித்து மீன்களுக்கு இரையானாலும் சரி வானத்திலே வெடித்து சிதறி ஒரு மனிதன் மரணித்தாலும் சரி மறுமை நாளுக்கு முன்னதாக அல்லாவுடைய பார்வையில் ஒரு திரைமறை வாழ்வு உண்டு அந்த வாழ்விலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது அந்த மன்னரையில் மனிதனை கொண்டு போய் அடக்கி நாமெல்லாம் நம்முடைய இரண்டு மூன்று காலடி எடுத்து வைக்கிற நேரத்திற்குள் மழக்குமார்கள் வந்து விடுகிறார்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நான்கு

மீண்டும் அந்த இந்த தூதரை பற்றி என்ன தெரியும் அவன் எதுவுமே தெரியாது தெரியாது என்று சொல்லப்பட்டவுடன் அவன் பொய் சொல்லுகிறான் என்று வானத்தில்

முஸ்லிம்கள் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லும் போது இவரெல்லாம் இஸ்லாத்திற்கு முஸ்லிம்களுக்குரிய மார்க்கம் முகமது நபீர்கள் கொண்டு வந்த மார்க்கம் வாசிகளுக்குரிய மார்க்கம் என்று சொல்லி மார்க்கத்தை உதாசீனப்படுத்தினான் தமிழிலே திருக்குறான் வழங்கப்பட்டு திருக்குறான் படிக்க தூண்டும் பொழுது எல்லாம் முஸ்லிம்களுக்கு சொல்லும் பொழுது கிண்டல் அடித்தான் கேலி செய்தான் முஸ்லிம்களை எள்ளி நகையாடினான் மார்க்கத்தை பற்றி பேசினால் முகம் சுளித்தான் எப்பொழுதும் வணக்க வழிபாட்டின் பக்கம் முஸ்லிம்கள் அழைத்தால் கேலி கிண்டல் செய்தான் மார்க்கத்தை ஒரு விளையாட்டாகவே நினைத்தான் அல்லாஹ் நெருப்பு காற்றை அவனுடைய கவரை நோக்கி வீசுங்கள் விசக்காற்றை அவனுடைய கவரை நோக்கி வீசுங்கள் அடுத்து அல்லாஹ் ரபுல் சொல்லுகிற கட்டளை பூமிக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான் அவனை நெருக்க அல்லாஹ் அபுல்லாலும் உத்தரவிடுகிறான் ஒரு மனிதனுடைய விழா எலும்பு இனி ஒரு விழா எலும்புக்குள் இடம் மாறி அளவுக்கு பூமி நெருக்க ஆரம்பிக்கும் செல்லார்கள் மனிதன் அவனை நோக்கி நடந்து வருவான் அவன் அடிக்கக்கூடிய ஆடையோடு அவன் வருவான் முன்தினு மிக மிக மோசமான துர்வாடை வீசம் அவனை பார்த்தாலே பாதி உயிர் போய்விடும் அந்த அளவுக்கு அலங்கோலமான ஆக்ரோஷமான முகம் கேவலமான ஒரு முகம் மிக நாட்டம் அடிக்கக்கூடிய ஒரு ஆடை அவனுடைய மேனியில் இருந்து வருகிற துர்நாட்டம் சுபகான் அல்ல சொல்லி மாளாது என்றார்கள் ரசூல் அலி செல்லாம் உடனே அந்த மன்னரை வாழ்த்து கேட்கிறான் பயக்கூல் மண் அந்த அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் மிகப்பெரிய நஷ்டத்தையும் உன்னை நான் பார்த்த உடனே விளங்குகிறேனே மிகப்பெரிய கேவலத்தை கொண்டு வந்திருக்கிறாயே நீ யார் என்று கேட்கும்போது கேட்கும் ஹபீஸ் நான் தான் நீ உலகத்தில் செய்த அசிங்கமான அருவருக்கத்தக்க கேவலமான அமல் அந்த அமலை தாலா இப்படி மனித உருவில் என்னை மாற்றி உனக்கு அருகிலே அல்லாஹ் அமர வைத்திருக்கிறான் ஒரு நாளைக்கல்ல அல்லாஹ் உன்னை இந்த இடத்திலிருந்து எழுப்புகிற நாள் வரை பயக்கூல் அந்த மனிதன் சொல்லுவான் ரப்பி லா துக்கைம் ரப்பி லா துக்கைம் அல்லாஹ் எனக்கு மறுமை நாளை கொண்டு வர முடியாது கொண்டு வராதே இந்த கபூர் வாழ்வே என்னால் தாங்க முடியாம இருக்கின்றது அல்லாஹ் எனக்கு மறுமையை ஏற்படுத்தாதே என்று அந்த மனிதன் கதறுவான் அந்த மனிதன் கத்துவான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள் அந்த நேரத்தில் அவனை அமர வைத்து சும்ம யுல் ரபு பி ஒரு இரும்பு சுத்தி அந்த வானவர்கள் எடுப்பார்கள் மின் ஹதீஸ் அவனுடைய காதுகளுக்கு மத்தியில் இருக்கிற பிடரையில் ஓங்கி அடிப்பார்கள் அல்லாஹ் ரசூல் சொல்லுகிறார்கள் அடித்தால் என்ன நிலைமை ஏற்படும் தெரியுமா அடிக்கிற மழைக்கை அல்லாஹ் எப்படி நியமித்திருக்கிறான் தெரியுமா சும்மா கையில் சும்மையு கையலுலகு ஆவுமா ஆவு கமு அந்த மழக்கு காதும் கேட்காது வாயும் பேச மாட்டார் அல்லாவுடைய ஒரு ஏற்பாட்டை பாருங்கள் சுபான் அவன் போடுகிற சப்தம் அவனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை கொடுக்கப்படுகிற அந்த மலக்குக்கு காதும் கேட்காது அவன் புலம்பினால் அவர் வாயு பேச மாட்டார் அப்படிப்பட்ட சுத்தியலை கொண்டு வந்து இப்படிப்பட்ட ஊனமுற்ற ஒரு வானவரின் மூலம் அல்லாஹ் தண்டனை கொடுக்கிறான் லவ் துராப் அந்த சுத்தியலை கொண்டு போய் ஒரு மலையிலே அடித்தால் மலை மண்ணாக போய்விடுமான் அப்படியான எவ்வளவு வரையான தண்டனை அந்த மர்மையின் அந்த கபுலே அவனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை அல்லாஹூ ரபுல்ல மன்னரை வாசிகளுடைய நிலைமைகளை குறித்து சொல்லுகிறான் முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் ஐயாயிரத்தி ஐநூறாவது நவிமொழியாக நீங்கள் பார்க்கலாம் ஒரு மனிதனுக்கு கபிரிலே விசாரணை செய்யப்பட்டு தீர்ப்பு சொல்லப்பட்டு அவன் நல்லவனாக இருந்தால் காலையிலும் மாலையிலும் சொர்க்கத்திற்கு அவன் அழைத்துச் செல்லப்பட்டுக் கொண்டே இருப்பான் அவன் ஒரு இறை நிராகரிப்பாளனாக இருந்தால் நரகத்திற்கு காலையிலும் மாலையிலும் அவன் அந்த இடத்தை அவனுக்கு காண்பித்து கொடுத்து கொண்டே இருப்பான் பார்ப்போம் எவ்வளவு பெரிய ஒரு அதாப் என்று பாருங்கள் சுபகான் ஆகவேதானே ஆகவே தானே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் அதாபில் கபர் அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் அதாபில் கபர் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யச் சொன்னார்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது கைட் ஃபார் பாரடைஸ் சொர்க்கத்தின் வழிகாட்டி